மகனே, மகளே, நான் உன்னை ஆசீர்வதிக்க காத்திருக்கிறேன். நீ வாடும் கணங்கள் என் கண்களுக்கு தெரியாததா? நீ அழும் இரவுகள் என் காதுகளுக்கு தொனிக்காததா? அனைத்தும் எனக்குத் தெரியும். ஆனால் நான் மௌனமாக இருந்தது நீ என் மீது கொண்ட நம்பிக்கையை வளர்க்கவே. நீ பார்த்த தேவையில்லாத தாமதங்கள் அப்படி இல்லை. அவை ஆசீர்வாதத்திற்கான அடித்தளங்கள். நீ எண்ணியது ஒரே மரம், ஆனால் நான் உனக்காக ஒரு வனம் வளர்த்திருக்கிறேன். நீ எதிர்பார்த்தது ஒரு நிழல், ஆனால் நான் உனக்காக காற்றை மணக்கும் பசுமையை தயார் செய்திருக்கிறேன். உனக்காக நான் வானகத்தை திறக்கப் போகிறேன். உன் வாழ்க்கையில் நீக்கமற பலன்களைத் தரும் ஆசீர்வாதங்களை கொடுக்கப் போகிறேன். நீ கேட்டதற்கு மேலுமாக, எண்ணியதற்கு அதிகமாக தரப்போகிறேன். ஏனெனில் என் ஆசீர்வாதங்கள் சுருங்கியவை அல்ல, அவை நிரம்பியவை. நீ இழந்த பணத்தை நினைத்து வருந்துகிறாயா? நீ வேண்டிய பணம் இன்னும் வரவில்லையா? நீ உழைத்த உழைப்புக்கு கிடைக்க வேண்டிய பலன் தாமதமாகியுள்ளதா? பயப்படாதே, வாடாதே. நான் உனக்காக புதிய வாயில்களை திறக்கப் போகிறேன். என்னிடம் திறக்கப்படும் கதவுகளை யாராலும் மூட முடியாது. நீ சந்திக்கும் ஒவ்வொரு தேவைக்கும் என் பிதா என் மகிமையின் வண்ணத்தில் உன்னை சந்திப்பார். நீ யாராலும் காணப்படாத இடத்தில் இருந்தாலும், நீ மறக்கப்பட்ட நிலையில் இருந்தாலும், நான் உன்னை நியாயமான நேரத்தில் உயர்த்துகிறவன். நீ சிரமப்பட்ட நாட்கள் உனக்கு ஆசீர்வாதமான சாட்சியாக மாறப்போகின்றன. உன் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படப் போகிறது. உன் தொழில் வளரப்போகிறது. உன் கணவன் மனைவி சாந்தியோடு வாழப்போகிறார். உன் பிள்ளைகள் அறிவிலும் ஆன்மீகத்திலும் வளரப்போகிறார்கள். நீ தொழுகையில் கூறிய ஒவ்வொரு வார்த்தையும் நான் கேட்டேன். உன் கண்ணீர் என் பையனாகிய இயேசுவின் பாதத்தில் சொரிந்ததாக எண்ணிக்கொள்கிறேன். அது வீணாகாது. நான் அதற்கு பதிலளிக்கிறேன். நீ இன்றுவரை உணராமல் நடந்திருக்கிற நன்மைகளும் நான் உன்மீது வைத்திருக்கும் ஆசி நிரப்பப்பட்ட திட்டங்களின் ஒரு சிறு பாகம்தான். உன் வாழ்வில் அவருடைய ஆசீர்வாதம் யாராலும் தடுக்க முடியாது என்று உலகம் பாராட்டும் நாள் விரைவில் வருகிறது. உன் எதிரிகளும் உனக்கு தேவையானவர்கள் என்பதை நீ உணரும் போது கூட என் ஆசீர்வாதம் உன் மீது முழுமையாக காணப்படும். நீ வாடிய இடத்தில் சிரிப்பு வரப்போகிறது. நீ பார்த்த இழப்புகள் பன்மடங்கு திருப்பி தரப்படப் போகின்றன. நீ கேட்ட ஆசீர்வாதம் ஒரு பக்கம், நான் கொடுக்கப் போகும் ஆசீர்வாதம் பல மடங்கு சிறப்பானது. மறந்துவிடாதே, நான் உன்னை காதலிக்கிறேன். நீ செய்யும் சிறு நல்லதையும் கவனிக்கிறேன்.
நீ தவறு செய்திருந்தால் கூட மன்னிக்க தயார். நீ சுத்தமாகி என் ஆசீர்வாதத்திற்கு வக்கீலாவாய். நான் உனக்காக உணர்ச்சிபூர்வமான ஆசீர்வாதம் இல்லை, உண்மையான, நிலைத்த, கடைசி வரை தொடரும் ஆசீர்வாதம் கொடுக்கப் போகிறேன். அதற்கான நேரம் நெருங்கியுள்ளது. நீ தயார் உள்ளாயா? அப்பொழுது உன் நாவு பாடும். இன்று என் மீது கருணை காட்டிய தேவன் என் வாழ்வை ஆசீர்வதித்தார். நான் உனக்காக ஆசீர்வதிக்க திட்டமிட்டிருக்கிறேன். உன்னால் யாராலும் மறக்க முடியாத ஒரு வாழ்வை நான் உருவாக்கி வைக்கிறேன். நீ பலரால் புறக்கணிக்கப்பட்டவன் புறக்கணிக்கப்பட்டவள் போல தெரிந்தாலும் என் கண்களில் நீ மதிக்கப்படுகிறவனும் மதிக்கப்படுகிறவளும்தான். என் ஆசீர்வாதம் என்பது வெறும் பொருட்கள் அல்ல, அது என் பாசமும் பாதுகாப்பும் உன்னை சுற்றி சுழலும் நன்மைகளும் ஆகும். நீ இன்று பார்த்து நிற்கும் தடை உனது வாழ்க்கையின் முடிவல்ல, அது என் ஆசியின் தொடக்கம். நீ கடந்து செல்லும் இக்கட்டான பாதை நானே உன்னை வழிநடத்தி தரும் பாதையாக மாறும். நீ தோல்வியில் தவிக்கும் போதும் என் கரம் உன்னை தூக்கிக் கொண்டு செல்வதை நீ காணும். உனது வாழ்வில் நான் திறக்கப் போகும் ஆசீர்வாத வாயில்கள் மனிதர்கள் எண்ணியதையும் நீ கனவுகளிலும் நினைத்ததையும் விட அதிகமானதாக இருக்கும். நான் உனக்கு தயார் செய்த ஆசீர்வாதம் யாராலும் தடுக்க முடியாதது. நீ என் வார்த்தையை நம்பு. நான் உனக்கு திட்டமிட்டிருப்பது தீமையின் யோசனை அல்ல, நன்மையின் யோசனைதான். உனக்கு எதிர்காலமும் நம்பிக்கையும் கொடுக்கவே. நீ காத்திருக்கும் பதில்கள் உடனே கிடைக்கவில்லை என்பதனால் என் ஆசீர்வாதம் தாமதிக்கிறது என்று நினைக்காதே. என் நேரம் சரியான நேரம். உனது கண்ணீரில் ஒவ்வொரு துளியும் என் கண்களில் பதிவாகிறது. உன் மௌனக் கண்ணீருக்கும் நான் பதிலளிப்பேன். உன்னால் இழக்கப்பட்டவை நான் பல மடங்கு திருப்பித் தருவேன். நான் தான் தேவன், கொடுக்கும் கரங்களிலிருந்து என் மக்களை வாசலுக்கு கொண்டு சேர்க்கிறவன். நீ நினைக்கிறாய், எனக்கு ஏதாவது நன்மை நடக்கும் வாய்ப்பு இருக்கிறதா என்று. ஆனால் என் கண்களில் நீ ஆசீர்வாதத்திற்குரியவனாகவே இருக்கிறாய். நான் உனக்காக திறக்கும் வாயில்களை யாராலும் மூட முடியாது. நீ உழைத்ததும் பொறுத்ததும் வீணாகாது. உன் வீட்டில் எவ்வளவு நாள்கள் வறுமை இருந்ததோ அதைவிட அதிக நாட்கள் சந்தோஷமும் சமாதானமும் நிரம்பும். நான் உனது வீட்டை ஆசீர்வதிக்கிறேன். உனது பிள்ளைகள் உயர்ந்து விளங்குவார்கள். உன் தொழிலிலும் வேலையிலும் முன்னேற்றம் வரும். நீ என்னில் நம்பிக்கை வைக்கிறாய் என்பதற்காக நீ எதிர்பாராத இடங்களிலிருந்து உதவிகள் வரும். ஆசீர்வாதம் என்பது என் இயல்பு. நீ எனது பிள்ளை என்பதால் உன் மீது ஆசீர்வாதத்தை பொழிகிறேன். மனிதர்கள் வாயால் உன்னை குறை கூறினாலும் நான் என் வாயால் உன்னை உயர்த்துகிறேன்.
நான் சொல்லுகிறேன், நீ வளர்வாய். நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். நீ உயர்வாய். நீ தலைவனாய் இருப்பாய், வாலனாய் இருக்க மாட்டாய். அந்த கடைசி ரூபாயை எண்ணியிருக்கும் உனது நிலை இன்று முடிகிறது. நீ காணும் வெறுமை நாளை நிறைவாக மாறும். நீ எண்ணும் குறைவுகள் இன்று நிறைவுக்குள் நுழைகின்றன. மகனே, மகளே, என் வார்த்தையை நம்பு. நான் சொல்வது வீணாகாது. நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் தலைமீது என் கரம் வைக்கப்பட்டுள்ளது. என் சமாதானம் உன்னைச் சுற்றி இருப்பது போல் என் ஆசீர்வாதம் உன் வாழ்நாளை நிரப்பும். நீ பயப்படாதே. நீ கவலைப்படாதே. நீ துயரப்படாதே. நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் உனக்காக இருக்கிறேன். நான் உனக்குள் இருக்கிறேன். என்னை நம்பு. நீ விழுந்தாலும் உன்னை தூக்கும் கரம் என் கையில் இருக்கிறது. நீ அழுதாலும் உன் கண்ணீர் துடைக்கும் பாசம் என் உள்ளத்தில் இருக்கிறது. நீ கேட்டாலும் பதிலளிக்க வல்லவனாய் நான் இருப்பேன். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் ஆசீர்வதிக்கப்பட்டவளாய் வாழ்வாய். இது என் வாக்குத்தத்தம். நான் இயேசு, உன்னை நித்தியமாய் நேசிக்கிறவன், உன்னை ஆசீர்வதிக்கிறவன், உன் வாழ்க்கையின் தேவனாய் நிற்கிறவன். என் அன்பான மகனே, மகளே, நீ எதிர்பார்த்த ஆசீர்வாதம் வரவில்லை என்று எண்ணி வருந்துகிறாயா? ஆனால் என் கண்கள் உன்னை நோக்கி தங்கியிருக்கின்றன. உன் பசியையும் உன் கண்ணீரையும் உன் வருந்தலையும் ஓல் எனக்கு தெரியும். உனக்காக நான் வைத்திருக்கின்ற ஆசீர்வாதங்கள் உன் கண்களை பெரிதும் ஆச்சரியப்படுத்தும். மனிதர் தாமதித்தாலும் நான் தாமதிக்கவில்லை. உனக்கு ஒத்த காலத்திலே, சரியான நேரத்திலே என் வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவேன். நீ இப்போது பாராட்டப்படாமல் இருக்கலாம், ஆனால் விரைவில் அனைவரும் உன் மீது காணும் என் கருணையால் பிரமிக்குவார்கள். உன் வீட்டில் அமைதி பெருகும், உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், உன் கர்த்தவின் பெயர் உன் வாழ்க்கையில் மகிமைப்படுத்தப்படும். ஆகையால் பயப்படாதே, நம்பிக்கையோடு இருக்கவும். உன் எதிர்காலம் நன்மையாக இருக்கிறது. நான் ஆசீர்வதிக்கிற தேவன். என் கரம் நீ அழைக்கும் முன் செயல்பட தயாராக உள்ளது. உன் வாழ்க்கை முழுவதும் என் ஆசீர்வாதம் பாய்ந்தோடுவதை நீ காணப்போகிறாய்.